Hello, good evening all. இன்றைக்கி ரொம்ப பசிச்சுட்டே இருந்துச்சு குளிச்சுட்டு வந்ததுமே. சரி என்ன பண்ணலான்னு ஒரு ஆரஞ்சு எடுத்து ஜூஸ் போட்டு நம்மளும் குடிச்சிட்டு அப்படியே சமையலை தொடங்கலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம எல்லாருமே மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி அப்படின்னு பேசுவோம். ஆனால் அந்த மெச்சூரிட்டினா என்ன தெரியுமா? சில விஷயங்களை சிலர்கிட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடாது. அது என்னெல்லாம் விஷயம்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, சிலர்லாம் பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட போய் நான் உண்மையானவன், நீங்கள் அதனால் என்கிட்ட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காம இருக்கிறது. அப்படி எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மெச்சூர்டானவங்க தான். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலரெல்லாம் தங்களை தானே ஏமாற்றிக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தான் ஏமாறுறதே அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க நம்மக்கிட்ட நம்பிக்கையாக இருக்கணும், நம்மளை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்காம இருக்கிறதே ஒரு வகையில் மெச்சூரிட்டி தான். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலரெல்லாம் எப்போவுமே ஒரு குழப்பத்தோட ஒரு நெகட்டிவிட்டியோட இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் நாம் ஒரு உண்மையான லவ் கேர் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை எதிர்பார்க்காம இருக்கிறது. ஏன்னா அவங்களே ஒரு வார் ஜோனில் இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் போய் அந்த வார் ஜோனில் மாட்டிக்கிட்டு எனக்கு பட்டாம்பூச்சி பறக்கணும், அங்கே பூ பூக்கணும் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா நீங்களுமே அந்த பொதுக்குழியில் மாட்டிப்பீங்க. ஸோ நீங்கள் நிதானமாக இருந்து யோசிங்க, நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது நிலைமையில இருந்தீங்கன்னா நல்லா பொறுமையாக யோசித்து அதுலேருந்து எப்படி வெளிவரது, நாம் எந்த அளவு மெச்சூரிட்டியாக நடந்துக்கணும் எல்லாமே நீங்களே டிசைட் பண்ணி நீங்களே அந்த புதக்குழியிலேருந்து வெளியே வாங்க. அதுதான் உங்களுக்கு நிறைய அனுபவங்களையும் கற்றுத்தரும். இன்றைக்கி லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாமா? நான் Kfc Style Chicken பண்ண மாதிரியே பிரிஞ்சால் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதே பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஆனால் என்ன, வாய் தான் சூடில் வெந்துடுச்சு. ஏன்னா ஆர்வக்குள்ளாரில் சூடாக இருக்கிறத கூட மறந்து வாயில் போட்டுட்டேன்.
சூப்பராக இருக்கு.
வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, ரசம் வச்சுருக்கேன். ரசம் வந்து நேரமே வச்சுட்டேன், அதனால் கொஞ்சம் ஆறிடுச்சு. லஞ்சுக்கு எல்லோரும் சாப்பிட வரும்போது அதை லைட்டாக சூடு பண்ணால் போதும். சாதம் வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கூடவே ஃபிஷ் ஃப்ரையும் இருக்குது. அப்புறம் அப்படியே கார்டனை ஒரு சுற்று போய் பார்த்துட்டு வந்துட்டேன். என்னோட சேனலை சப் பண்ணாமல் யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சால். பாய்.